குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார். குன்று பிளஸ் ஊர் குன்றத்தூர். ஆமாங்க, நீங்க நினைக்கிற மாதிரி குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த வீடியோல குன்றத்தூர் முருகனை பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் எங்கள் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைபர்ஸாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முருகர் திருப்போரூர்ல போற முடிச்சிட்டு திருத்தணிக்கு போற வழியில ரெஸ்ட் எடுக்க உட்கார்ந்த இடம் தான் குன்றத்தூர் முருகன் கோவில். இந்த கோவிலுக்கு மொத்தமே வந்து 84 ஸ்டெப்ஸ் தான் இருக்குது. 84 ஸ்டெப்ஸ் மட்டுமே இருக்கனால ஈஸியாக ஏறிடலாம். வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. குன்றத்தூர்ல இருக்க முருகனை சுப்பிரமணியன்னு சொல்லுவாங்க, கந்தன்னு சொல்லுவாங்க. திருப்போரூர்ல அசுரர்களை வதம் பண்ணதுக்கு அப்புறமா திருத்தணிக்கு டிராவல் பண்ணிட்டு இருந்திருக்காரு. போற வழியில ரெஸ்ட் எடுக்கலாம்னு உட்கார்ந்த இடம் தான் குன்றத்தூர் முருகன் கோவில். இங்கேயும் அவர் சும்மா இல்ல, ஒரு சிவலிங்கத்தை வச்சு வழிபட்டிருக்காரு. அந்த சிவலிங்கத்துக்கு பேரு கந்தேஸ்வரர். குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு இன்னொரு பேரு தட்சிண தணிகை. இது 12ஆம் நூற்றாண்டுல குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட கோவில். பெரிய புராணம் எழுதிய சேக்கிழார் பிறந்த ஊரும் இதுதான்.
பொதுவாக எல்லா கோவில்லையுமே முருகர் சவுத்து இல்லை ஈஸ்ட் ஃபேஸிங்கில் தான் இருப்பார். இந்த கோவிலில் மட்டும் தான் நார்த் ஃபேஸிங்கில் இருப்பார். ஏன்னா நார்த்தில் தான் திருத்தணி இருக்குது. அவர் திருத்தணி நோக்கி ட்ராவல் பண்ணனால திருத்தணி நோக்கி தான் இங்கே வந்து பார்த்துருக்காரு. அதனால எந்த கோயிலுமே இல்லாத ஒரு யூனிக் ஒரு புது விஷயம் அப்படின்னா இந்த கோயிலை ஒரு நார்த் ஃபேஸ் பண்ணியிருக்கிறது தான். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கோவிலில் மட்டும்தான் முருகர் ஒரு பக்கம் பார்க்கும்போது வள்ளியோடையும் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது தெய்வயானையோடையும் தெரிவாராம். மொத்தமாக ரெண்டு பேரையும் சேர்ந்து தெரிய மாட்டார். இப்போ நாங்கள் ஒரு சைடு நின்று பார்க்கும்போது எங்களுக்கு தெய்வயானை மட்டும் தான் தெரிஞ்சாங்க. இன்னொரு சைடில் நின்று எங்களால் பார்க்க முடியல, அதுக்குள்ளே போன்னு அனுப்பிட்டாங்க. இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா திருமண தடை இருக்கவங்க, வாழ்க்கையில் வந்து எதுவுமே சாதிக்க முடியாமல் இருக்கவங்க, குழப்பத்திலே இருக்கவங்க, எஜுகேஷனில் வந்து நல்லா படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இந்த கோயிலுக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இந்த கோவிலில் சிறப்பாக கொண்டாடுற ஃபெஸ்டிவல்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கந்த சஷ்டி, தைப்பூசம், சூரசம்ஹாரம், வைகாசி விசாகம். முருகர் இந்த கோயிலில் ரொம்ப பிரகாசமாக இருந்தார். வெள்ளி காப்பெல்லாம் போட்டுக்கிட்டு. நம்ம வந்து பொதுவாக போன கோயிலில் நாங்கள் பார்த்தது எல்லாமே பெரிய பெரிய முருகர் தான். இந்த கோயிலில் தான் வந்து சின்னதாக ரொம்ப அழகான ஒரு முருகர், வள்ளி தெய்வானையோட பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லாக தெரிகிறாரு. கண்டிப்பாக எல்லாருமே இந்த கோயிலுக்கு வந்து முருகரை பார்க்கணும்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் சென்னையில் வந்து குன்றத்தூர் முருகன் கோயில் ரொம்பவே ஃபேமஸ், வராத ஆளே இருக்க மாட்டாங்க. நான் ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் வந்திருக்கேன். இப்போ போய் வீடு கட்டிட்டு வந்தேன். நமக்கு ஒரு ஆசை தான் வீடு கட்டலான்னு. இந்த வீடியோவில் நீங்கள் குன்றத்தூர் முருகனை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து குன்றத்தூர் முருகன் கோயில் தெரியும், அங்கே முருகர் எப்படி வந்தார், வரலாறு என்ன, யார் கட்டினா எதுவுமே தெரியாது. இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்ன வரைக்கும் என்னை வாழ வச்சுட்டு இருக்க என்னோட வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸோட பாரத்தை எல்லாம் என்னோட பாரமாக கருதி முருகரோட காலடியில் வச்சு வணங்கி வேண்டிக்கிட்டு இங்கேருந்து நம்ம கிளம்ப போகிறோம். நெக்ஸ்ட்டு வேற ஒரு சூப்பரான வீடியோவோட பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.